நிலவு சூரியனை மறைக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு தான் சூரிய கிரகணம், அதாவது solar eclipse அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ இந்த ஒரு விஷயம் நம்ம சூரிய குடும்பத்துல நம்ம பூமியில இருந்து பார்க்கிறோம். முழு நேர சூரிய கிரகணத்தை கூட பார்க்க முடியுது. ஆனா பூமியில மட்டும்தான் இந்த சூரிய கிரகணத்தை நம்மளால பார்க்க முடியுது. சூரியனை தாண்டி இந்த சோலார் சிஸ்டத்துல இப்போதைக்கு மொத்தமா 8 பிளானட்ஸ்கள், 8 கிரகங்கள் இருக்கு. ஒரு காலகட்டத்தில் ப்ளூட்டோவோட சேர்த்து 9 பிளானட்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ அதுக்காக ப்ளூட்டோ அப்படியே விட்டுற முடியாதுல்ல. 90 கிட்ஸோட ஃபேவரட் பிளானட்டே இந்த ப்ளூட்டோ தானே பார்த்துக்கோங்களேன். அதனால பூமியை தாண்டி இருக்கக்கூடிய ப்ளூட்டோவோட சேர்த்து மற்ற 8 கிரகங்களையும் சூரிய கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குமா? அப்படி நடந்தா அங்க என்ன மாதிரியான தோற்றத்துல அந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிற இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Sekar vision சேனல் இதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்ம பகல் நேரத்தில் பார்க்கக்கூடிய சூரியனும் இரவு நேரத்தில் பார்க்கக்கூடிய நிலவும் பார்க்கறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரே சைஸ்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்காக எல்லாரும் நினைச்சிடக்கூடாது சூரியனும் நிலவும் ஒரே சைஸ் தான் அப்படின்னு. நிலவை விட சூரியன் அப்படிங்கிறது 400 மடங்கு பெருசுங்க. நம்ம பூமியே சூரியன் பக்கத்தில் இருக்கும் போது ஒரு பட்டாணி சைஸுக்கு தான் இருக்கும். நம்ம பூமியை விட நிலவு சிறுசு அப்படிங்கும் போது அதோட சைஸ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்களேன். ஸோ இவ்வளவு சின்னதாக இருக்கக்கூடிய அந்த நிலவு அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய சூரியனை எப்படிடா மறைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு காரணம் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒன்று தான். நம்ம பூமிக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 400 மடங்கு அதிகமான டிஸ்டன்ஸ்ல நம்ம பூமியில இருந்து சூரியன் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதுக்கு இடையில நம்ம சூரியனுக்கும் நம்ம நிலவுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸும் 400 மடங்கு டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால தான் ஆல்மோஸ்ட் ஈக்குவலான சைஸ்ல நம்ம பூமியில இருந்து பார்க்கும்போது நிலவும் சூரியனும் ஒரே சைஸ்ல இருக்கிறதுக்கான ரீசனா இருக்கு. இப்போ நம்ம பூமியில நடக்கக்கூடிய அந்த solar eclipse சொல்லப்படக்கூடிய சூரிய கிரகணத்தை எத்தனை தடவை உங்களுக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா எதிர்காலத்துல இதுக்கு வாய்ப்பு கிடைக்காம கூட போகலாம். என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பூமியை சுத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் பூமியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சயின்டிஸ்டுங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதன் காரணமா போக போக கொஞ்சம் காலங்கள் போக பல ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இந்த பூமியோடைய அந்த solar eclipse சொல்லப்படக்கூடிய சூரிய கிரகணம் அப்படிங்கிறது நடக்காம கூட போகலாம். ஏன் இப்போ இருக்கிற மாதிரியான முழு சூரிய கிரகணம் கூட அந்த டைம்ல வந்து நம்மளால பார்க்க முடியாம கூட போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, பூமியில சூரிய கிரகணம் நடக்கிறது இதெல்லாம் ஓகே தான்ப்பா, மற்ற பிளானட்ஸ்ல சூரிய கிரகணம் அப்படிங்கிற அந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடக்குமா? அப்படி நடந்த அந்த சூரிய கிரகணத்தோட தோற்றம் அப்படிங்கிறது அந்த பிளானட்ஸ்கள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க நம்புறேன். ஸோ இப்போ அதை பத்தி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய 8 கிரகங்கள் ப்ளூட்டோட சேர்த்துக்கிட்டா 9. ஸோ அந்த ப்ளூட்டோ வந்து 2006க்கு அப்புறம் பிளானட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, இருந்தாலும் அதை அப்படியே விட முடியாதுங்கிறதுனால இந்த லிஸ்ட்ல நம்ம வந்து ப்ளூட்டோவும் சேர்த்துக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த 9 கிரகங்கள்ல நிலவுகள் இல்லாத 2 கிரகங்களும் நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கத்தான் செய்யுது.
அப்படி அந்த கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புதன் கிரகம் மெர்க்குரி, அதுக்கப்புறம் வெள்ளி கிரகமான வீனஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரெண்டு பிளானட்ஸ்களுக்கும் நிலவுகள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ பூமி அதுக்கப்புறம் மார்ஸை தாண்டி இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாத்துக்குமே நிலவுகள் அப்படிங்கிறது ஏகப்பட்டது இருக்கு. ஆனால் இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் நிலவு அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நிலவுகள் இல்லாத பட்சத்தில் அந்த கிரகத்தில் solar eclipse அப்படிங்கிற அந்த சூரிய கிரகணம் நடக்காது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஸோ நிலவு தான் மறைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அது குறுக்க ஒரு ஆப்ஜெக்ட்கள் எந்த ஒரு பொருள் வந்தாலும் கண்டிப்பாக அங்கே சூரிய கிரகணம் அப்படிங்கிறதுக்கு நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அந்த வகையில் மெர்க்குரியில் வாய்ப்பே இல்லை. ஏன்னா மெர்க்குரிக்கு முன்னாடி சூரியன் தான் இருக்கு, அதை மறைக்கிறதுக்கும் அங்கே எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டும் இல்லை. ஆனால் வீனஸ் பிளானட்டுக்கு முன்னாடி மெர்க்குரி இருக்கிறதுனால மெர்க்குரி அந்த சூரியனை மறைக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு நடக்கும்போது சூரிய கிரகணம் அப்படிங்கிற ஒன்று வீனஸ்ல கண்டிப்பாக நடக்கும். அதுக்காக பூமியில முழு சூரிய கிரகணம் நடக்கிற மாதிரி வீனஸ் கிரகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மெர்க்குரி சூரியனை மறைக்கும் போது அங்க முழு சூரிய கிரகணம் வீனஸ்ல தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்கப்பா. அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா. இப்போ நீங்க பாக்குற இந்த வீடியோ கிளிப் கூட மெர்க்குரி சூரியனை சுத்தக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை தான் பாக்குறீங்க. ஸோ பாக்குறதுக்கு எவ்வளவு சின்னதா இருக்கு மெர்க்குரி அப்படிங்கிறது சூரியனை சுத்தி வரும்போது. அப்போ வீனஸ்ல இருந்து சூரிய கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாக்குறீங்க அப்படின்னா இவ்வளவு சின்ன சைஸ்ல தம்மா துண்டா சூரியனை சுத்தி வரக்கூடிய இந்த மெர்க்குரி பிளானட் சூரியனை மறைச்சிச்சு அப்படின்னா அதை வீனஸ் பிளானட்ல இருந்து நம்ம பாக்குறோம் அப்படின்னா அந்த சூரிய கிரகணம் எந்த மாதிரியான தோற்றத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. மெர்க்குரி, வீனஸ் இந்த ரெண்டு பிளானட்டை தாண்டி நம்ம எர்த்து, நம்ம பூமிக்கு வந்தோம் அப்படின்னா பூமியில இருந்துகிட்டு நம்ம மூணு விதமான சூரிய கிரகணத்தை நம்மளால பார்க்க முடியும். முழு சூரிய கிரகணம், பகுதி நேர சூரிய கிரகணம், அதுக்கப்புறம் சூரியனை முழுசா மறைக்காம ஓரளவுக்கு முக்காவாசி மறைச்ச ஒரு சூரிய கிரகணத்தை நம்மளால நம்ம நிலவு வந்து சூரியனை மறைக்கும் போது நம்மளால பூமியில இருந்து பார்க்க முடியும். பூமியில இருந்துட்டு பார்த்து ரசிக்கக்கூடிய இந்த விஷயங்களை பூமிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கிரகத்தில இருந்தும் பார்க்கவே முடியாது. ஸோ அந்த வகையில நம்ம பூமி கிரேட்டு தான் இல்லை. பூமியை தாண்டி பூமிக்கு அடுத்தபடியா செவ்வாய் கிரகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மார்ஸ் பிளானட் இருக்கு. மார்ஸ் பிளானட்லயும் சூரிய கிரகணம் அப்படிங்கிற அந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடக்கும். ஆனா பூமி மாதிரி கிடையாது. அதுக்கு முக்கிய காரணம் செவ்வாய் கிரகத்தை சுத்தி மொத்தமா ரெண்டு நிலவுகள், போபோஸ் அண்ட் நீமோஸ் சொல்லப்படக்கூடிய ரெண்டு நிலவுகள் வலம் வருது. இந்த ரெண்டு நிலவுகளும் நம்மளுடைய பூமியை சுத்தி வரக்கூடிய நிலவை விட ரொம்பவே சின்னது தான். ஸோ நாசாவுடைய பெர்சிவரன்ஸ் ரோவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரோவர் செவ்வாய் கிரகத்துல தரையிறக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த ரோவர் செவ்வாய் கிரகத்துல சூரிய கிரகணம் அப்படிங்கிறது எப்படி நடக்கும், அங்க எந்த மாதிரி தோற்றத்துல அது இருக்கும் அப்படிங்கிறத கேப்சர் பண்ணியிருக்கு. அதுல போபோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் கிரகத்தோடைய ரொம்ப குட்டியான ஒரு நிலவு செவ்வாய் கிரகத்தை சுத்தி வரும்போது அங்க சூரிய கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஐ மீன் அது சூரியனை மறைச்சிருக்கு. அதுக்கு நம்ம நிலவு மறைக்கிற மாதிரிலாம் அது மறைக்கல. அளவுல ரொம்ப சின்னதா இருக்கிற காரணத்தினால அந்த போபோஸ் அப்படிங்கிற நிலவு கடந்து போகிற மாதிரி தான், சூரியனை கடந்து போகிற மாதிரியான ஒரு தோற்றத்துல தான் சூரிய கிரகணம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அது கேப்சர் பண்ணிருக்கு. இப்போ நீங்க பாக்குற இந்த வீடியோ கிளிப் கூட பெர்சிவரன்ஸ் ரோவரால கேப்சர் செய்யப்பட்ட செவ்வாய் கிரகத்தோட சூரிய கிரகணத்தோட கிளிப் தான். ஸோ இந்த நிகழ்வு அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்துல எவ்வளவு நேரம் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க நினைப்பீங்க பல மணி நேரம் நடந்திருக்கும்பா, அதுதான் அளவுல ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க.
ஆனா இந்த போபோஸ் அப்படிங்கிற நிலவு செவ்வாய் கிரகத்தை ரொம்ப ரொம்ப வேகமா சுத்தி வந்துட்டு இருக்க காரணத்தினால வெறும் 40 செகண்ட் மட்டும்தான் இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிற நிகழ்வு அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்தில் நடந்திருக்கு. இதுக்கு காரணம் முதல்ல சொன்ன மாதிரி அந்த போபோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிலவு செவ்வாய் கிரகத்தை ரொம்ப வேகமா சுத்தி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அது முழு சூரியனையும் மறைக்க முடியல, அளவுல ரொம்ப சின்னதா இருக்க காரணத்தினால. சூரியன் அந்த நிலவு அப்படிங்கிறது கடந்து போகிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் அந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்தில் நடந்திருக்கு. ஸோ மற்றபடி நம்ம பூமியில் நடக்கிற மாதிரி அங்க செவ்வாய் கிரகத்துல சூரிய கிரகணம் அப்படிங்கிறது நடக்காது. ஸோ இதோட இந்த லிஸ்ட்ல நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய 4 தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய டெரஸ்ட்ரியல் பிளானட்டோட லிஸ்ட் அப்படிங்கிற முடியுது. இதுக்கப்புறமா இருக்கக்கூடிய 4 பிளானட்ஸ்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது எல்லாமே வாயு கிரகங்கள் சொல்லப்படக்கூடிய கேஸ் பிளானட்ஸ் தான். ஸோ அங்க தரைப்பகுதி எதுவும் இல்லாத காரணத்தினால அந்த கிரகத்துல இருந்து நம்மளால சூரிய கிரகணம் எப்படி இருக்குது, அங்க என்ன மாதிரி தோற்றத்துல வந்து நடக்குது அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. பட் ஆனால் அந்த கிரகத்துக்கு பின்னால இருந்தோ இல்லாட்டி அந்த கிரகங்களை சுத்தி வரக்கூடிய நிலவுகள்ல இருந்தோ அங்க சூரிய கிரகணம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில் நம்மளுடைய சூரிய குடும்பத்தோடைய பெரிய அண்ணன் வியாழன், ஜூபிட்டர்னு சொல்லப்படக்கூடிய அந்த கிரகத்துக்கு ஏகப்பட்ட நிலவுகள் இருக்கு. இது வரைக்கும் 70க்கும் அதிகமான நிலவுகளை நம்ம சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் ஜூபிட்டருக்கு மொத்தமா இவ்வளவு நிலவுகள் தான்ப்பா, இதை தாண்டி இந்த ஜூபிட்டருக்கு நிலவுகளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு நிலவுகள் எவ்வளவு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜூபிட்டரை பொறுத்த வரைக்கும் தெரியாது. இப்போதைக்கு 70க்கும் அதிகமான நிலவுகள் கொண்டு இருக்கக்கூடிய, ஸோ நிறைய நிலவுகள் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டா நம்ம சோலார் சிஸ்டத்துல பெரிய அண்ணன் வியாழன் அப்படிங்கிற இந்த பிளானட் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ ஒரு நிலவு வச்சிருக்கக்கூடிய நம்ம பூமியில ஒரு solar eclipse அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சூரிய கிரகணம் நடக்கும்போது 70க்கும் அதிகமான நிலவுகளை கொண்டு இருக்கக்கூடிய ஜூபிட்டர்ல எவ்வளவு சூரிய கிரகணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். அது மட்டும் இல்லாம ஜூபிட்டர் அப்படிங்கிறது சூரியன்ல இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கிறதுனால ஜூபிட்டர்ல இருந்து சூரியனை பார்த்தா கூட ரொம்ப சின்னதா தான் தெரியும் சூரியன் அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது ஜூபிட்டரை சுத்தி வரக்கூடிய நிலவுகள் சூரியனை விட ரொம்ப பெருசா தெரியும். ஸோ அந்த ஒரு ரீசன் காரணமா சூரியனை கம்ப்ளீட்டா அதோட நிலவுகள் அப்படிங்கிறது மறைச்சிரும். முழு சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஜூபிட்டர்ல ரொம்ப அசால்ட்டாவே நடக்கும். ஒரு சூரிய கிரகணம் தான் ஒரு நேரத்துல ஒரே சமயத்துல நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அட் அ டைம்ல ஒரே நேரத்துல 3 சூரிய கிரகணம் கூட ஜூபிட்டர்ல நடந்திருக்கு. ஸோ நீங்க பாக்குற இந்த இமேஜ் கூட ஒரே நேரத்துல 3 நிலவுகள் ஜூபிட்டர் சுத்தி வரக்கூடிய அந்த நிலவுகள் சூரியனை மறைச்சு வெவ்வேறு இடங்கள்ல ஜூபிட்டர்ல அந்த சூரிய கிரகணத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஒரே சமயத்துல 3 நிலவுகள் மறைச்சு இந்த சூரிய கிரகணத்தை ஏற்படுத்தியிருக்கும் போது அட் அ டைம்ல 5-6 அண்ணா கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன் 10-15 சூரிய கிரகணம் கூட ஒரே நேரத்தில் நடக்கலாம். ஸோ நம்ம பெரிய அண்ணன் வியாழனுக்கு அப்புறமா அப்படியே ரெண்டாவது மிகப்பெரிய பிளானட்டா நம்ம சூரிய குடும்பத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு யூனிக்கான ஒரு பிளானட்னா அது சேட்டன் சொல்லப்படக்கூடிய சனி கிரகம் தான். இந்த சனி கிரகத்துக்கு அளவு கொடுக்கறதே அதோட வளையங்கள் தான். அந்த வளையங்களை இப்போ நம்மளால டெலஸ்கோப்பை பயன்படுத்தி பார்க்குறோம் அப்படின்னாலும் சனி கிரகத்துல தரைப்பகுதி மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிருந்து அந்த சூரிய கிரகணம் சனி கிரகத்துல ஏற்படும் போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த வளையங்களை கூட அவ்வளோ கிளியரா பார்க்க முடியுமா? இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த இமேஜ் கூட சனி கிரகத்தோடைய ஒரு நிலவான டைட்டன் அப்படிங்கிற நிலவு சூரியனை அது மறைச்சு சனி கிரகத்திலையும் சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய அந்த தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு.
இதுல முக்கியமான விஷயம், சனி கிரகத்தை சுத்தி வரக்கூடிய நிலவுகள்லயே டைட்டன் அப்படிங்கிற நிலவுல தான் வளிமண்டலம் அப்படிங்கிறது இருக்கு. அந்த வளிமண்டலம் கூட இந்த இமேஜ்ல கேப்சர் ஆயிருக்கு பாருங்களேன். அதுல கொஞ்சம் பஞ்சு மாதிரி கொஞ்சம் பெரியசா சுத்தி அதை சுத்தி இருக்கிற மாதிரி இருக்கு பாத்தீங்களா? அதுதான் டைட்டன் நிலவை சுத்தி இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலம் அப்படிங்கிறது. சின்னதா பக்கத்துல இன்னொரு நிலவு மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்குதே அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் சனி கிரகத்தை சுத்தி வரக்கூடிய என்சிலேடர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு நிலவு. அதுவும் சேர்ந்து கூடவே போயிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். பார்க்கறதுக்கு இந்த இமேஜ்ல ரெண்டு நிலவும் பக்கத்துல பக்கத்துல இருக்க மாதிரி இருக்கலாம். ஆனா இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப தொலைவில் இருந்திருக்கு. ஆனா இந்த இமேஜை கேப்சர் பண்ணும்போது ரெண்டும் பக்கத்துல இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாவும் அந்த நிலவு சூரியனை மறைக்கிற அந்த தோற்றமும் பிளஸ் சனி கிரகத்தோட ரிங்கும் இந்த இமேஜ்ல கேப்சர் ஆயிருக்கு. பார்க்கறதுக்கே அவ்வளவு கண்குள்ள காட்சியா இருக்குல்ல. அதே மாதிரி இன்னொரு விஷயம், சில நேரங்களில் நிலவுகள் தான் சூரியனை மறைக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்ல. நிலவுக்கும் சூரியனுக்கும் நடுவுல கிரகங்கள் கூட சில சமயங்கள் வரும். இந்த ஒரு விஷயத்த லூனார் எக்லிப்ஸ் சொல்லுவாங்க. solar eclipse அப்படிங்கிறது சூரியனுக்கும் கிரகத்துக்கும் நடுவுல நிலவு வரும்போது அது solar eclipse அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே நிலவுக்கும் சூரியனுக்கும் நடுவுல கிரகம் வரும்போது அதை லூனார் எக்லிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இமேஜை கூட நம்ம சனி கிரகத்தை வச்சு கேப்சர் பண்ணியிருக்காங்க. சனி கிரகம் அதோடைய நிலவுக்கு முன்னாடி சூரியனை மறைச்சு நிற்கும் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. பார்க்கறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்களேன். இந்த இமேஜ்ல அந்த சனி கிரகம் மொத்தமும் கவர் ஆயிருக்கு. அதோட ரிங்ஸும் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா தெரியுது பாருங்களேன். ஒரு கிரகத்துக்கு முன்னாடி இன்னொரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் கூட அந்த சூரியனை வந்து மறைக்கும், அந்த கிரகத்துக்கு முன்னாடி இருக்க சூரியனை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு கூட இந்த சனி கிரகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம பெரிய அண்ணன் வியாழன் வந்து பண்ணுவாப்ல அப்பப்போ. ஸோ இப்போ பார்க்கக்கூடிய இந்த வீடியோ கிளிப் கூட சனி கிரகத்துக்கு முன்னாடி அந்த ஜூபிட்டர்னு சொல்லப்படக்கூடிய வியாழன் சூரியனை மறைக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு தான். ஆனால் முழு சூரியனை ஜூபிட்டரால் மறைக்க முடியாது, பகுதி சூரியனை கூட அதால மறைக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இது நடந்திருக்கு. ஸோ சேட்டனுக்கு அப்புறமா நம்மளுடைய யுரேனஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு கிரகம் இருக்கு. இந்த யுரேனஸ் கிரகமும் சூரியன்ல இருந்து ரொம்ப ரொம்ப தொலைவில் இருக்க காரணத்தினாலையும் அதோட நிலவுகளும் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால ஸோ அந்த வகையில் இந்த யுரேனஸ் கிரகமும் ஒரு வாயு கிரகம், கேஸ் பிளானட் அப்படிங்கிறனால அங்க தரைப்பகுதி அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. ஸோ அங்க இருந்து நம்ம சூரியன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கவும் முடியாது. சூரியனுக்கும் அந்த கிரகத்துக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்க காரணத்தினால ரொம்ப சின்னதாக குட்டியாக தான் சூரியன் அப்படிங்கிறது தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த கிரகத்தை சுத்தி வரக்கூடிய நிலவுகளும் ரொம்ப பெருசாக தான் இருக்கும் அந்த சூரியனை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ்ல சூரியன் இருக்கிறதுனால அந்த சூரியனை அந்த நிலவுகளையும் கம்ப்ளீட்டா மறைச்சிரும். அதுல குறிப்பா யுரேனஸை சுத்தி வரக்கூடிய ஏரியல் அப்படிங்கிற ஒரு நிலவு யுரேனஸ்லையும் சூரிய கிரகணத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது ஒரு இமேஜாவும் கேப்சர் பண்ணியிருக்காங்க. அந்த இமேஜ் தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. அந்த நிலவு சூரியனை முழுசா மறைச்சதையும் தாண்டி அந்த நிலவு ஏற்படுத்தின அந்த சூரிய கிரகத்தோடைய நிழல்கள் அப்படிங்கிறதும் அந்த யுரேனஸ் கிரகத்துல விழுந்ததையும் இந்த இமேஜ்ல நீங்க தெளிவா பார்க்க முடியும். ஸோ அதையும் கேப்சர் பண்ணியிருக்காங்க இந்த இமேஜ்ல. இதை தாண்டி நெப்டியூன் அப்படிங்கிற அந்த பிளானட் இருக்கு. நெப்டியூன் பிளானட்ல எந்த மாதிரி சூரிய கிரகணம் ஏற்படும், அதோட தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஃபுட்டேஜும் எந்த ஒரு இமேஜும் நம்ம கிட்ட கிடையாது. பட் ஆனால் இப்படி இருக்கலாம், இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிமுலேஷன் இமேஜ் அப்படிங்கிறது இப்போ நான் உங்களுக்கு ப்ளே பண்றேன். இப்படி தான் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒன்று. ஸோ இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் கிடையாது, மேபி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். இதுல பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் அப்படிங்கிறது சூரியனை கம்ப்ளீட்டா மறைச்சு முழு இருள் தான் வந்து வருது. இதுக்கு காரணம் அந்த கிரகத்துக்கும் அந்த சூரியனுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது தான். ரொம்ப ரொம்ப தொலைவில் இந்த நெப்டியூன் அப்படிங்கிறது சூரியன்லேருந்து இருக்கிறதுனால அந்த சூரியனே இந்த நெப்டியூன்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப குட்டியாக ஒரு புள்ளி மாதிரி தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கிரகம் அப்படிங்கிறது சூரியனை மறைக்கும் போது முழுசாக கம்ப்ளீட்டாக இருள் சூழ்ந்த ஒரு நிகழ்வாக தான் அங்கே சூரிய கிரகணம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ ஒரு சிமுலேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கடைசியாக நம்ம சோலார் சிஸ்டத்தில் 9வது கிரகமாக ஒரு காலகட்டத்தில் இருந்த ப்ளூட்டோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு கிரகம் தான். இந்த ஒரு கிரகத்தில் சூரிய கிரகணம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்கும். பட் ஆனால் அது ரொம்ப ரேரான ஒரு விஷயம் தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூட்டோவுடைய சுற்றுப்பாதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டில்டாகி இருக்கக்கூடிய ஒரு சுற்றுப்பாதையை கொண்டது தான் இந்த ப்ளூட்டோ அப்படிங்கிற அந்த பிளானட். ஸோ மற்ற கிரகங்களை கம்பேர் பண்ணும் போது வச்சுக்கிட்டா இந்த கிரகம் அப்படிங்கிறது சூரியனை சுற்றி வர்றதுக்கு 235 வருஷங்களை எடுத்துக்குமா. மற்ற கிரகங்களை காட்டிலும் இதோட சுற்றுப்பாதை ரொம்பவே டில்டாகி இருக்கிறதுனால இந்த சூரியனுக்கும் அந்த கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்பாதை அப்படிங்கிறது நேர்கோட்டில் சந்திக்கிறதுக்கு 120ல இருந்து 135 வருஷங்கள் வரைக்கும் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சிம்பிளா சொல்ல போனா 120ல இருந்து 130 வருஷத்துக்கு ஒருக்க தான் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இந்த ப்ளூட்டோல நடக்குமா. ஸோ நீங்க மட்டும் ப்ளூட்டோல இருந்தீங்கன்னா நீங்க ஒரு தடவை உங்களுடைய கண்களால் அந்த சூரிய கிரகணத்தை ப்ளூட்டோல பார்த்துட்டீங்கன்னா உங்களோட பையன் அந்த அடுத்த சூரிய கிரகணத்தை அந்த ப்ளூட்டோல இருந்து பார்க்க முடியாது. ஆனா உங்களுடைய பேர பசங்க அந்த சூரிய கிரகணத்தை மறுபடியும் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ப்ளூட்டோல இருந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ ஒரு ஜென்ரேஷன் கேப் அப்படிங்கிறது இந்த ப்ளூட்டோல வந்து சூரிய கிரகணத்தை பார்க்கறதுக்கு இவ்வளோ கேப் அப்படிங்கிறது தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதோடைய சுற்றுப்பாதை அப்படிங்கிறது ரொம்ப டில்டாகி இருக்கிறதுனால தான். அண்ட் இந்த பிளானட் அப்படிங்கிறது 135 வருஷத்துக்கு ஒருக்க தான் நம்மளோட சூரியனை சுற்றி வருது அப்படிங்கிறதுனால நீங்கள் அங்கே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபர்ஸ்ட் பர்த்டேயை நீங்கள் கொண்டாடவே முடியாது உங்களோட வாழ்நாளில். உங்களோட பேர பசங்க மேபி உங்களோட பர்த்டேயை கொண்டாடலாம், ஆனால் அப்போ நீங்கள் உயிரோட இருக்க மாட்டீங்க. ரொம்ப விசித்திரமான ஒரு பிளானட்டாக இருக்குல்ல இந்த ப்ளூட்டோ அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களையும் எந்த மாதிரியான சூரிய கிரகணம் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்ம பூமியில இருந்துட்டு அசால்ட்டாக நம்ம சூரிய கிரகணத்தை பார்க்குறோம். ஆனால் மற்ற கிரகங்களை சூரிய கிரகணத்தை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான விஷயமா இருக்குது. இந்த ப்ளூட்டோவை கூட எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பூமியில நடக்கக்கூடிய அந்த சூரிய கிரகணத்தை பார்த்து ரசிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வாட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மறுவாட்டி கிடைக்காம கூட போகலாம். அது மட்டும் இல்லாமல் பார்க்கும்போது கொஞ்சம் சேஃபாக பாருங்க, அதுக்கான எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி பாருங்க. ஏன்னா சேஃப் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். சூரியன் எரிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி அதிகப்படியான சோலார் பிளேஸையும் வெளியிட்டு இருக்கிறதுனால அந்த கதிர்வீச்சுகள் நம்மளுடைய கண்களையும் பாதிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு. ஸோ அதனால சூரிய கிரகணம் ஏற்படும் போது அதை சேஃபாக பார்த்து ரசிங்க. ஏன்னா ஒரு வாட்டி கிடைச்ச வாய்ப்பு திரும்ப கிடைக்காது. மறுபடியும் நான் அதை தான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுக்கலனா இப்போ கூட நீங்கள் லைக் கொடுக்கலாம். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோஸ் பார்க்க நான் மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. Bye bye.